வணக்கம். இது வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதிக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் விஜயம். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி ஆரம்பிக்கப்படும். இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவிப்பு. லாஃப் எரிவாயு சிலிண்டர் தாங்கிய வாகனத்தை மக்கள் முற்றுகை. தொடர்வன விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதிக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் சென்று பார்வையிட்டிருந்தார். பருத்தித்துறை கொட்டடி மீனவர்களின் அழைப்பை ஏற்று அங்கு சென்றிருந்த கடற்றொழில் அமைச்சர் மீனவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்ததுடன் நிலைமைகளையும் பார்வையிட்டிருந்தார். தொடர்ந்து குறித்த பகுதியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வீடுகளையும் அமைச்சர் பார்வையிட்டிருந்தார். லாஃப் எரிவாயு சிலிண்டர் தாங்கிய வாகனத்தை மக்கள் முற்றுகையிட்ட சம்பவம் ஒன்று யாழில் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் பருத்தித்துறை வியாபார நிலையங்களிலும் லாஃப் எரிவாயு சிலிண்டரை பெறுவதற்காக மக்கள் அலைமோதியதையும் காணக்கூடியதாக இருந்தது. மேலும் வர்த்தக நிலையங்களில் லாஃப் எரிவாயு மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான விநியோகமே இடம்பெற்று வருகின்றது. கடந்த ஒரு மாத காலமாக லாஃப் எரிவாயு முற்றாக இல்லாத நிலையில் நேற்றைய தினம் விநியோகம் இடம்பெற்றதனால் மக்கள் அலைமோதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி நிச்சயமாக ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர். பிப்ரவரியில் இருந்து கண்டிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். ஏனெனில் இந்த அரசாங்கம் எமக்கு ஒரு கொள்கையாக வாகன இறக்குமதியை அனுமதிப்பதாக ஒரு வார்த்தையை வழங்கியுள்ளது. வாகனங்களை வழங்க தயாராக உள்ளோம். மேலும் இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் நல்ல வாகனத்தை பெற முடியும். வாகனங்களின் இறக்குமதியை மீட்டெடுக்க பல விடயங்கள் உள்ளன. வாகன இறக்குமதிக்கான கொள்கையை தயாரிப்பதற்காக நிதியமைச்சகம் குழுவொன்றை நியமித்துள்ளது. தேசிய கொள்கையை உருவாக்குவது வாகனங்களில் இருந்து தொடங்கியது. அது நல்ல விடயம்தான். பிப்ரவரி முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கான பணத்தை ஒதுக்கிய மத்திய வங்கி விருப்பம் தெரிவித்துள்ளது. மேலும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியமும் ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
அத்துடன் இலங்கையில் சுமார் 600 வாகன இறக்குமதியாளர்கள் 4 வருடங்களாக அனாதரவாக உள்ளனர். இங்குள்ள வர்த்தகர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பகே தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நுவரேலியா மத்திய சந்தையிலும் வீதியோர மரக்கறி விற்பனை நிலையங்களிலும் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விலை 650 முதல் 750 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் விற்பனை விலை 1200 முதல் 1300 ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளதுடன் ஏனைய மரக்கறி விலைகளின் விலை அதிக அளவில் உயர்ந்த நிலையில் உள்ளதால் மரக்கறிகளின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுவதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுவரேலியா மத்திய சந்தைக்கு வரும் அதிகமானவர்கள் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு காரணமாக நுகர்வோர் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருகின்றனர். அத்துடன் நுகர்வோர் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் இதனால் வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் வியாபாரமின்றி அதிலும் பல மரக்கறிகள் 2-3 நாட்களின் பின் பழுதடைந்து கழிவுகள் ஏற்படுவதாகவும் இதனால் பாரிய நட்டம் ஏற்படுவதாகவும் மரக்கறி வியாபாரிகள் பழுதடையும் பெருமளவிலான மரக்கறிகளை தினமும் குப்பையில் போட வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பாரம்பரிய அரசியல் கட்சிகள் அழிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நாட்டில் எஞ்சியுள்ள ஒரேயொரு எழுச்சிமிக்க அரசியல் இயக்கம் சர்வஜன அதிகாரம் என அதன் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். சர்வஜன அதிகாரத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு தேர்தல் முடிவுகளின்படி சர்வஜன அதிகாரம் அதிக சதவீதத்தில் முன்னேறியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக குறைந்த சதவீதத்துடன் முன்னிலையில் உள்ளது. அவர்கள் பொதுஜன பெரமுனவின் அனைத்து ஆற்றலையும் பயன்படுத்தியும் இந்த நிலையிலேயே உள்ளனர். பசில் ராஜபக்ச அரசியலில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மொட்டு கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த கட்சிக்கு எதிர்கால நோக்கம் இல்லை. அமெரிக்க குடிமகன் நாட்டை விட்டு வெளியேறினார். இப்போது ஆள் திரும்பவே இல்லை. பாரிய ஐக்கிய மக்கள் தேசிய கட்சி இப்போது இல்லை. அது கேஸ் சிலிண்டர் ஆகிவிட்டது. பலர் கடுமையாக உழைத்து ரவி கருணாநாயக்கவை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியுள்ளனர். மொட்டு கட்சி சிதறி சென்று கேஸ் சிலிண்டரில் உள்ளனர். சிலர் அதிலும் இல்லை என திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மழை இடரினால் பாதிக்கப்பட்டு பருத்தித்துறை சித்தி விநாயகர் வித்தியாலய நலன்புரி முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த குடும்பங்களுக்கு யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தின் சமூக செயற்பாட்டு திட்டத்தின் கீழ் சனிக்கிழமை உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. பருத்தித்துறை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட J401 கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட கொட்டடி, தெனியம்மன் கோயிலடி, சந்தை மேற்கு ஒழுங்கை ஆகிய இடங்களில் மழை வெள்ள பாதிப்பு மற்றும் கரையோரங்களில் அபாய வலயத்தில் வசிக்கும் 29 குடும்பங்களை சேர்ந்த 96 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். தற்போது வெள்ள பாதிப்பு படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் குறித்த நலன்புரின் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த மக்கள் நேற்றைய தினம் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து குறித்த 29 குடும்பங்களுக்கு யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தினரால் அவர்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு நேரில் சென்று அப்பிரிவு கிராம உத்தியோகத்தர் அரவிந்தகுமாரின் ஒழுங்குபடுத்தலின் கீழ் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது தலா 1100 ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகள் 29 குடும்பங்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.